இத்தனை நாட்கள் நான் படித்த முட்டாளாக இருந்துவிட்டேன். நான் இப்படி இருப்பதற்கு காரணம் எங்கள் அப்பா தான். எனக்கு வீடு கட்டலை, பணம் சம்பாதிக்கலை, எப்போ பார்த்தாலும் திட்டுறாரு. அவர் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை என்று அவரை வெறுத்து ஒதுக்கிவிட்டேன். இப்போதுதான் புரிகிறது, என்னோட சோம்பேறித்தனம், என்னோட இயலாமை, முட்டாள்தனம், முயற்சியின்மை காரணமாகத்தான் இப்படி இருக்கிறேன் என்று. என்னோட நோக்கம், அணுகுமுறை மாறினால்தான் வாழ்க்கை மாறுமா ஐயா?
அதாவது அணுகுமுறை மாறணும். பட் அதுக்காக அந்த அணுகுமுறை என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் முடிஞ்சதெல்லாம் பற்றி நினைக்காதங்க. முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சதாக எடுத்துக்கிடுங்க. என்ன செய்யணுங்கிறதுல உங்கள் கவனத்தை செலுத்துங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு செய்யணும்னு நினச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு எனர்ஜி வரும். நீங்கள் என்ன செய்யணுங்கிறத பிளான் பண்ணுங்கள். அந்த பிளான் பண்ண உடனே அந்த பிளானிங்கை அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான எனர்ஜி உங்கள்கிட்ட இருந்து வரும். நீங்கள் முடிஞ்சதெல்லாம் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் எனர்ஜிக்கு பதிலாக தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத எமோஷன் தான் வரும். அதனால் முடிஞ்சதாக, நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சதாக எடுத்துக்கிடுங்க. என்ன பண்ணணும், முடிஞ்சு போச்சு, இனிமே நம்ம என்ன பண்ணணும் என்னட்டு சொல்லி எல்லாமே நீங்கள் அந்த புது அணுகுமுறைக்கு வாங்க. செயலை நல்ல வீரியமாக செயல்படுங்க, ஈடுபாடோடு செய்யுங்க. வெற்றி நிச்சயமாக கிடச்சி தானே ஆகும்.